கொடுத்துருக்கணும்ல எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க பெர்மிஷன் எட்ட ப்ரீ அண்ணன் கொடுத்துருவா சார் சார் நீங்க தனியாக வச்சுக்கங்க சார் உங்க மாநாட்டு விஷயங்கள்லாம் தனியாக வச்சுக்கோங்க ஊரு விட்டு ஊர் வந்து காதல் கீதல் பண்ணா நீங்க பேர் கெட்டு போச்சுதுன்னா

இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்க அண்ணக்களி படம் அவ்வளவு சேலா இருக்கு பத்திரகாளியெல்லாம் அவ்வளவு சேலா இருக்கு அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல நீங்க ஏழு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு மியூசிக் டேரக்டர் போட்டு அவன் பாட்டு கைதட்டில் உள்ளாம எங்க பாட்டுக்கு விழுந்துட்டு இருக்கியா நீ பொட்டு வச்ச தங்க கோடா ஊருக்கு நீ மகுடம் போட்டோம் அந்த பாட்டு போட்டு நீங்க ஆண்டுங்கன்னா என்ன எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் கொஞ்சம் பொருக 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 கொஞ்சம் பொருக கொஞ்சம் பொருக கொஞ்சம் பொருக இப்படி வேலை கொஞ்சம் பிறகு நான் பேசுறது கேட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும் கொஞ்சம் பொறுங்க பொறுங்க பொறுமையா இருப்பா சார் ஏன்னா நீங்க தான் வந்து என்ன போனதை பத்தி தான் பேச போறாரு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சார் நீங்க அதை தனியா வச்சுங்க சார் உங்க மாநாட்டு விஷயங்கள்ல தனியா வச்சுங்க இது வந்து மொத்தமா பார்க்க வந்திருக்காங்க அவங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி நம்ம இதை நடத்திட்டோம் நல்லா இருக்கும் ஓகே சார் நல்லா இருக்கும் சார் நீங்க ஒன்று கவலை நீங்கள் விட்டுருங்க சார் விட்டு சின்ன சின்ன குத்தங்கள் வரும் அதை இல்லை அதை மன்னிக்கிறதா மனுஷன் புரிஞ்சுக்கல இல்ல இல்ல நான் சொல்றது என்னன்னா குத்தங்கள் இல்லாமல் யாருமே எந்த மனுஷனுமே கிடையாது வெளியில் நல்ல மாதிரி ஆக்ட் பண்றோம் நம்ம நல்லவனான்னு யோசிச்சு வர்றோம் உள்ள இல்லை அது மாதிரி தான் நல்லது மாதிரி இருக்கோம் உள்ள எவ்வளவு அழுக்கு இருக்கு அசிங்கம் இருக்கு அதான் சொல்றேன் வெளில நல்ல ஆள் அப்படி சைடில் இருக்க நல்லா இருக்காது நல்லா சொல்கிறது இல்லை பார்க்கறதில்ல அது மாதிரி நினச்சேங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க சார் கோபத்தில் உங்கள் உங்கள் இதை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க என்ன மாதிரி இருங்க என்ன மாதிரி இருக்கு எனக்கு எதுவும் விட்டாது இன்னைக்கு மத்தியானம் அண்ணன்ட்டு பேசுகிறேன் பெங்களூரில் இருந்தார் இப்போ பெங்களூர் தானே சத்தம் போட்டுருது அவர் இன்னைக்கு ஒரு ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அது வீட்டில் நீ போய் நடத்தி ரெண்டு பூஜை ரூமில் போய் எல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு பேசுகிறோடனே நான் வந்து இதை கச்சேரிக்கு விட்டு போய்டு ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கிறதுனால உன்னை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது நீ வந்து கீழ் நடந்துட்டுன்னா எனக்கு வந்து மேலே பாட முடியல அதனால் விசுவார் நான் அவர்கிட்ட போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆக வேணும் பாருங்கள் கச்சேரியெலாம் நிறையா இருக்குது சிம்பனிகளெலாம் விட்டு போயிட்டாங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும் அதனால் இன்றைக்கி அண்ணன் சொன்னா நீ பார்த்தா கச்சேரி வந்தால் பேசிதே இப்போ ஆனோட இல்லைண்ணா நம்ம ரெண்டுரும் பேசும்போது நான் பேசிக்கிறேன் என்ன மாதிரி பேசுகிறதுக்கு ஆள் கிடையாது நல்ல போட்டுக்கு பண்றது பண்றதில்ல அதான் சொன்னாங்களே ஒரே ஒரு பெரிய தம்பி அண்ணனுக்குரிய தம்பி ஒரே ஒரு தம்பியிடம் நகான் அது எவ்வளோ பெரிய பெரும் பாருங்க இதுக்கு மேலே கிரேட் வேணுமா நல்ல யோசிக்க உலகம் போகக்கூடிய ஒரு சிம்பனை எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரலாம் மூக்கில் வரல ஐயோ அப்படி மொசாத் மாதிரி இருக்குதுவன் மாதிரி இருக்குது அதே லிஸ்ட்ல நீங்கள் வந்திருக்கீங்களே கேட்கும் போது எங்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷம் உலக புகழ்பெற்ற சிம்பனி சிப்பனின்னா உங்களுக்கு புரியாது அது அதில் ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும் அந்த நமக்கு போட்டோ அடிச்சா போடுச்சு இது புரியும் அல தரு ரத்தா அந்த மீனை தெரிஞ்ச அந்த தான் ரசிக்க முடியும் எதுக்குன்னா தயாராகணும் கேட்டுக்கிட்டா நல்லா தூக்கம் அது என்னமோ எங்கேயோ கொண்டு போவோம் அந்த மாதிரி ஒரு மியூசிக்கில் உலக பெறணும் நம்மளுடைய பேர் வந்து உலகத்தில் பேர் பெறணும்ட்டு இப்போ எல்லா நாட்டிலையும் அவருடைய சிம்பையும் அரேஞ்ச் பண்ணிட்டுருக்கேன் ஜெர்மனில் டெல்லியில் வந்து நடக்க போகுது இங்கே வந்து ஜூன் செகண்ட் பண்ண போகிறாங்க அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயிற்றில் அம்மா வயிற்றில் பிறந்திருக்கோங்கிறத பெரிய பெரிய பாக்கியம் வந்தால் இதுக்காக பட்டம் தேவையில்லை சார் எல்லாம் அவர் கொடுத்தது தான் அண்ணன் கொடுத்தது தான் ஃபர்ஸ்ட்டு ஓப்பனிங்கில் ஒரு செக்க கொடுத்து கோழி கொடுன்னு ஒரு படம் நீ வந்து டேரக்ட் பண்ணு அப்படி சொன்னாங்க வந்து நான் டேப்பி அக்ஸ்டெண்ட்டாகவே இல்லை படங்கள் பார்த்துருக்கோம் டிரைவ் கார்டுக்கு போகும்போது அது எப்படி எடுக்கிறாங்க அது எங்கள் குலசை போடுறாங்க எங்கே ட்ராலி போடுறாங்க எங்கே வந்து ட்ரெயினில் போகுது எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு இது மட்டும்தான் காபரேஷனே தவிர யார்ட்டையும் வேலை செய்யவே இல்லை எப்படி வேறு எடுக்க போகிறாங்கன்னா கடை கதை சொல்லிடுறாங்க எங்கள் அண்ணன் பாஸ்கர் இருக்க கதை சொல்கிறாங்க கதை என்ன வரல நான் நான் யோசிச்சுட்டு இருக்கேண்ணா அப்படி சொல்லி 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 பேசி இப்படித்தான் அவன் கரெக்டாக போகும் அந்த படத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம் அதை வச்சு தான் டெவலப் பண்ணணும் அதெல்லாம் சொல்லக்கூடாது ரகசியமல்ல என்ன புத்திசாலித்தனமாக படம் எடுத்திருக்கப்பா கோழி கோழி அப்படி கிடையாது அந்த மாதிரி கரநாட்டக்காரன் சூப்பர் நீங்கள் பார்த்து வச்ச அவள் தான் கரகாட்டக்காரன் அவங்க ரெண்டு பேரும் டான்சர் வச்சாங்க நாங்கள் நாதஸ்வரமும் ஒரு நாட்டிய காரியம் வச்சாங்க நான் ரெண்டு பேரும் நாதஸ்வரம் நாட்டிய ஃபோக் டான்ஸில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்தை எடுத்தோம் எனக்கும் அங்க சோடா கார்டாக தெரியும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா இப்போ பாலேஸ்வரன் சொன்ன சொல்ல ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணா நீங்க பேரு கெட்டு போச்சு தின்னா நம்ம போல என்னதுங்க விட்டுட்டு தம்பி இது அவங்க போட்ட வேண்டிய பாட்டை நாங்கள் போட்டோம் பாலையா கூட பண்ண சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்கப்பா வந்துருக்க நீ அந்த இடத்துல போ அவர் பாடுற வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சிட்டோம் அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கிறதுனால அவங்கள ஃபாலோ பண்ணாலே நமக்கு நல்ல பேர் வரும் இவங்க அமைப்பு ரொம்ப அருமையான ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பா இருக்கு அதனால் எனக்கு என்ன தெளிவு வரல எனக்கு மைண்ட்ல எனக்கு தெளிவு வரல ஓஹோ இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்ல நமக்கு படம் கிடைக்குது நம்ம டிக்கெட்ல பாதிதான் அதையும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா இல்லை வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்டை சொன்னாரு உதயகுமார் சார் நடிக்க நம்ம டைரக்டர் யூனியனில் தலைவர் இவர் செக்ரட்டரி பேரரசு முதல்ல தயாராக இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் புதுசாக கற்றுக்கிறவங்களை கொண்டு வந்து விடாமல் தயாரிப்பில் இருந்து அவன் உயிரை வச்சுக்கிட்டு ஒரு கதையை வச்சுட்டு உட்காந்துருக்க யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேன் யாரா எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க எல்லாரும் யூனியனில் உட்காந்துருக்காங்க அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார் நாங்கள் அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க நீங்கள் அதை எடுத்து பண்ணிங்கன்னா உங்கள் படம் சக்ஸஸோ சக்ஸஸ் வேற அதுக்கு மேலே வழியே கிடையாது நான் நிஜமா என்ன ஆச்சுன்னா மாநாடுன்னு போட்டிருக்காங்க இவர் வேற நல்லா பேசிட்டு இருக்காரு கேம்மாஸ் பண்றது எவ்வளவு டே கேட்டு இரநூறுவாயா டூ ஹண்ட்ரட் பீஸ் மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப் போடுறாங்க ஒருவேளை இவர் நம்ம எல்லாம் வச்சு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரோ அது அந்த மாதிரி திரட்டுறாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசில் போணுச்சு அதுதான் பேரன்ஸில் கேட்டுட்டு இருந்தேன் என்ன ரெண்டு பேரும் அந்த கோபத்தில் தான் இருந்தோம் ஆனால் வந்து இது வந்து ஒரு நல்ல அப்ப அமைஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்புறம் நான் ஒரு சின்ன விஷயமா பிடிச்சேன்னு சொல்லணும் எல்லாம் வந்து என்னை பாராட்டி தள்ளிட்டாங்க பொன்மான தேடி நானும் பூவோட வந்தேன் நான் வந்த மானங்க இல்லை அந்த மான் போன மாயம் என் ராசாத்த பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுற படம் ஒரு ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக்கு அவர் சொன்னா இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சிருக்குறாங்க இந்த பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டு அந்த மாதிரி நல்லா பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியா கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் தன்னா எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மற்றாலும் கட் பண்ணிட்டோம் ஆரம்பத்தில் பிடிச்சிட்டேன் தான் நன்ன தான் நன்னா பாட்டுக்கு பாட்டு எடுத்து வந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டை தூக்கி போட்டேன் எங்க ஒரு லாஸ்டத்தில் கேட்கப்பட்டது அது மாதிரி எது ஆதாரம் இல்லாமல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது இன்னொரு பாட்டு அருமையாக சொன்னீங்க நீலவான ஓடையில் இது பாலாஜிட்டு நான் வந்து மியூசிக் பண்ணுறதுக்கு ஏன்னா ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸோட சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் ரைட்டர் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம்னு ஒரு படம் தெலுங்கு படத்தை அப்படியே ரைட்ஸ் வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்கள் வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போகிறேன்னு தான் கூப்பிட்டாங்க ஆனால் அவருக்கு நீங்கள் அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படுத்து மியூசிக் ரைட்டர் மாதிரி நீங்கள் தான் சொல்லுங்கள் ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் என்னோடய டியூன்ஸ்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீளவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னா வசந்த கால கோலங்கள் வானி விழுந்த கோடுகள் கோந்தும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீல ஓடையில் இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா என் சிந்தை நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டு இது வந்து அந்த காலத்தில் வந்த பாட்டு அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி அடிச்சமே தவிர இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது காப்பின்னு நான் அவங்கள ஃபாலோ பண்றதுதான் ஒரு ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னா இப்ப பாரதி ராஜா மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும் வயசாக நம்ம வந்து இளமையாரோ என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும் மியூசிக் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது படத்தில் காப்பியேட்ஸை சொல்லிட்டேன் கரகாட்டக்காரன் எப்படி எடுத்தோன்னு பாட்டுகள்லேயே அதே மாதிரி தான் எது தேவையில்லை சார் புதுசாக நம்ம உருவாக்குறதுக்கு ஆல்ரெடி இருக்கிறதவே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சு அப்படின்னாலே போறோம் மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்ப நிறைய பாடுறாங்க ஆத்து கூத்தா சிக்குது பாயா அங்கது வந்து வா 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 டெக் டெக் குது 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 நோ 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 நீங்க நல்லா நினைச்சு பாருங்க இந்த கற்ப கெடுத்துருக்கமா காப்பாத்திருக்கமான்னு யோசிச்சு பாருங்க பாட்டுடைய கற்பு கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலைச்சு நான் தயவுசெய்து தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க பாட்டு பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு இங்க நான் படம் ஃபுல்லா பார்த்தா தான் என்னால் சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாக்கி இருக்கு கதையெல்லாம் பாக்குறோம் கதையெல்லாம் பார்த்தா இப்ப வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால வச்சு வருது நீங்க அதெல்லாம் நல்லா கவனிக்கணும் பெரிய ஹீரோவா இருக்கட்டும் கமலே இறங்கிட்டார நல்ல நடிகர் விக்ரம் படம் பாருங்க எத்தனை ஃபைட்டு துப்பாக்கி எவ்வளவு துப்பாக்கி வரைக்கிட்டே காட்டுறாரு எந்த வருஷம் துப்பாக்கி இந்த வருஷம் துப்பாக்கி இன்னி வரப்போற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டார் கமல்ஹாசன் அப்போ ஜனங்கள்கிட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகள் தேர்ந்தப்படுறதுக்கும் குறைஞ்சி போச்சு அதுதான் நல்ல யோசிச்சு பாருங்க சிற கவுண்டர்ல என்ன அருமையான பாடங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளவு அருமையான பாடங்கள் கதையின் நோக்கம் அதோ அதை சரியாக ஜனங்களை கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃப்ல நடந்தால் அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊர்ல பார்த்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும் நம்ம வாழ்வியல நிறைய கதைகள் இருக்கு எக்கச்சக்க நம்ம குடும்பத்தை நினைச்சவாருங்களே நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன கஷ்டப்படுறோம் எப்படி பண்றோம் வெளியில் எப்படி நம்ம பார்த்தா அவன் நடந்துக்கிறோம் இதே ஒரு கதை அருமையான கதை எவ்வளோ துக்கங்கள் விவரங்கள் இருக்கலாம் அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து இவங்களுக்கு ஒரு அறிவுரை தான் நான் சொல்றேன் அது என்னன்னா

ஒரு பாயை ஒர்க் பண்ணுற பாயா இருந்தால் கூட அதில் யூனியன் சார்னு யூனியன் வாயே கரெக்டாக பிரித்து அருமையாக வச்சிருக்காங்க டேரக்டர் சூரியல் தான் டைரக்ட் பண்ண முடியும் லைட் அவர் பார்க்க நிறுத்து யார்கிட்டி ஆடுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பேசுகிற ஆட்கள் பயங்கர பார்க்கறதுக்கு சாஃப்டா இருக்காங்க சார் அவங்க பட்ட பிடிச்சாங்கன்னா அவ்வளவுதான் அந்த மாதிரி ஆட்கள் அத மாதிரி என்ன ரூல் இருக்கோ அதில் நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும் என்னுடைய வேண்டுதல் என்னென்னா இவ்வளோ பெரிய ஐடியாவோட நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சில் ஆயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அவங்களை யூஸ் பண்ணி நீங்கள் படத்தை ஆரம்பிக்க அதில் காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே ஏன்னா உங்கள் பாட்டே வந்தது விட்பா விட்பா விடமாட்டோம்னு இருந்தது ஃபஸ்ட்டு வேடு ஆ இது வேற எவ்வளோ சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களை பார்த்து விட்பா விட்பா விடமாட்டோம் அப்படின்னா இப்படி அப்போது அந்த மாதிரி வார்த்தைகள் நான் ஃபேங்கா பேசுகிறவன் ஏன்னா அது அரை நம்ம சொல்லுவோம் இது மாற்றிக்கலாம் மாற்றிக்கிறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விட மாட்டோம்னு மற்றதான் ஏன்னா தேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க இடம் கேப் கிடச்சா வந்தால் ஒரு வாரம் ஃப்ரீயாக இருக்கா அதில் வேணால் போட்டுக்கோ அப்படின்னு சொன்னால் படம் எங்கே வெற்றி பெறும் வெற்றி பெறாது அதனால் அப்படி சொல்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் நிறையா இருக்காங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் திங்கே பண்ணக்கூடாது அந்த மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குவது குறையணும் நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகளாக எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்திங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக வந்து இளையராஜா பண்ணி வைக்கிட்டு என்ன என்னுடைய பொறுப்பு நேற்று சார் நல்ல கதையை கொண்டு வாங்க அருமையான கதையை கொண்டு வாங்க அவர் காசு வாங்கல ஆனா இது கிரீர் காரியம் பண்ணி கொடுத்துருந்தா ஒரு சாங்கதா பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால் பண்ண முடியும் அதுக்கு தான் சொல்றேன் ஏன்னா வந்து அதுக்கான கதைகள் அவர் இல்ல கேளுங்க அவர் கதையை கட்டுறோன்னா இதுக்கெல்லாம் நமக்கு இன்னைக்கு வேற யாராவது பண்ணிங்கன்னு சொன்னா அவர் அப்படிப்பட்ட ஆளு கதையை கேட்டார்னா அவருக்கு பிடிக்கணும் மனசில் நல்லா இருக்க இது எடுத்துருவீங்களா நீங்கள் யாத்தை ஒர்க் பண்ணீங்க இதெல்லாம் கேட்பார் எப்படி ஒர்க் பண்ணுங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளோ ஸ்ட்ராங்கான கதை சொல்கிறீங்களே இல்லை நான் எடுத்த படத்தை போட்டு பார்க்கா உங்கள் படத்தை பார்த்தாருனா என்ன இப்படி படம் எடுத்து வச்சிருக்கேன் போய் இந்த கதையை என்ன பண்ண போகிறானுன்ற பயத்தில் போடக்கூடாத சூழ்நிலைகள் அவருக்கு வரலாம் அதனால் நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்கள் நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமாக இருக்கோம் நானும் சரி நீங்க எந்த டேரக்டர் வேணாலும் போடுங்க நானும் நாங்க மூணு பேருமே கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயா பாட்டு எழுதித்தரோம் நீங்க யார வேணாலும் மியூசிக் போடுங்க இப்போ நீங்க போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டருங்கிற முறையில் சொல்கிறேன் அது உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த ஃபிமேல் வாய்ஸ் டோனை வந்து ஒரு செமிடோன் செமிடோன்னா அந்த சுதிகிச்சுன்னா என்ன பாட்டிருக்காங்க அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சை ஏற்றணும் கொஞ்சம் அந்த மாதிரி சில சில வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்கில் அந்த மாதிரி ஆடியோவில் சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தி தாங்களை என்ன இப்படி பண்ணிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெரிகிறதுக்கு சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சவங்க மற்றவங்களாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போகிறது இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு இதில் தான் என்னுடைய ஆவங்கத்தைலாம் ஆகணும் அதனால நீங்க வர அடுத்து பண்ண போறதுனால இன்னும் தெளிவா பண்ணுங்க கொஞ்சம் நல்ல மியூசிக் தெரிஞ்சவங்களாம் எல்லாம் போடுங்க நாங்கள் எல்லாருக்கும் ஃப்ரீயா பண்ணி தர்றது நிஜமா நிஜமா ரம்மா இந்த மாதிரி ஆட்கள் நிஜமா கண்டிப்பா கண்டிப்பா நான் பண்ணுவேன் அவர் மியூசிக் பண்றவர்கள் அவர் மியூசிக் பண்றவரு தான் பேரன்ஸ் பாட்டு சொன்னாலும் டியூன்ல தான் சொல்லுவார் நீங்க அவர் படத்துல வர்ற பாட்டுலாம் கிடைக்கணும் அவர் சொன்ன டியூன்ல தான் அவர் பாட்டெல்லாம் தான் வந்திருக்கும் அந்த மாதிரி நான் கேட்டேன் உங்க படத்துக்கு நான் பாட்டு எழுதுக்கணும் இல்லை நான் விட மாட்டேங்க நான் தான் எழுதிவேன் பாட்டு அப்படின்றது உங்கள மாதிரி தான் உங்களை மாதிரி தான் அப்படினாரு நான் முதல்ல எல்லாத்தையும் சேருதுன்னா இது ஆர்வி உதய்குமார் படங்கள்லேயே நான் பாட்டு இருக்கேன் மூக்கியேற மூக்கா முட்டையும் உள்ள கேட்கா பாக்கியே எதுவும் வைக்காமல் சேர்த்து வீடு ஷோக்கா கொண்ட மூடி காக்கா கண்ணு கொட்ட பாக்கா கண்டவுடன கண்டிப்பா இது மலையாள கப்பக்கிழங்கா இல்ல மயிலாப்பூர் வர்த்தா இல்ல பம்பாயி பூரி கிழங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி கோழம்பா பறிக்காத கத்திரிக்கா அந்த மாதிரி பாட்டு படப்படன்னு வந்து இவருக்கு ஆனா கொஞ்சம் நல்லா இருக்கும் பா கமர்ஷியலா நல்லா இருக்கும் பாட்டு அது மாதிரிலாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு நல்ல ஜெயிச்ச குழு நாங்கள் தான் மத்தவங்களை விட்டு உட்காந்துருக்கோம் இப்போ எழுதினா ஃபுல் ஃபுல் சாங் நாங்கள் தான் எழுதிட்டு தெரியணும் அதனால் மற்றவங்க புதுசாக வரும் என் பையன்கிட்ட நான் சொன்னேன் டேய் நீ உங்கள் அப்பாங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்னை வச்சுக்கோ மற்றவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்க வச்சு பாட்டு இல்லை இப்போ அவங்க அவங்க படத்தில் கோட்டில் ஒரு பாட்டு என்ன ஏ ஸ்விங்கி ஏ சர்ச்சு ஏ சொச்சு அந்த ஏ அந்த மாதிரி ஏ மூக்கு ஏ ராக்கை ஏக ராமாயிங்கிற மாதிரி வெஷனில் போட்டோம் அவ்வளோதான் அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வேர்டெலாம் போட்டு நமக்கு தெரியாத வேர்டெலாம் உங்கள் உள்ளே பூத்தி பாட்டு பண்ணோம் அதனால் எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்கவலமாக எப்போதும் வந்திருக்காங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமே இவங்க அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணியிருக்கோம் அந்த கதையை கேட்டிருந்தால் சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி ஏன்னா சினிமா உலகத்தில் இருக்கோம் சினிமா விலையை தவிர வேறு எந்த விலையும் கிடையாது நாங்கள் சம்பாதிச்ச சம்பாதிச்சது நிறைய ஒரு ஹெஸ்ட்டு வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகைக்கு விட்டு பேசாமல் உகந்திருக்கலாம் அதெல்லாம் வரலை இளையராஜா இருக்கிற சொத்துக்கு மேலயா அவ்வளவு இருக்கு ஆனால் அவரு வேற பக்கம் சிந்தனை கிடையாது உட்கார்றதெல்லாம் மியூசிக் எழுதுதான் அவ்வளவுதான் வேற சதா சர்வகாலம் அதே சிந்தனையிலே உட்கார்ந்து இருக்கக்கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் எங்க அண்ணா இளையராஜா தான் வேற யாரும் கிடையாது மற்றவங்களுக்கு வேற வேற இருக்கு என்னென்ன விட்டீங்கன்னா இப்ப நைட்டு அவங்க கூட பாத்திக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு வரணும் பாத்தீங்கன்னா நான் வந்து சாப்பிடல அது உண்மையில ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடல இல்ல அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுவாங்க நான் சாப்பிடுவேன் அவ்வளவுதான் அது மாதிரி இல்ல எல்லாருமே இவங்கள பண்ணிட்டு சொல்லல சினிமாவில் அது ஒரு ரிலாக்ஸ் சேர்ந்தமா ஜாதியாக இருந்தமா அது உடனே ஒன்னு எல்லாம் கொட்டும் அதான் கொண்டு வெளியே வெளி நீங்களே ஆயிடுங்க ரெண்டுமாச்சான் இன்னொன்னு சொல்றியா எனக்கு ஒன்னு சொல்றியா ஒண்ணுலாமாடா இந்த ஒண்ணு ട ഇവർ ആൾ ആയിടുവ അത് കൂടെ ഒത്തു പറഞ്ഞാൽ നല്ലവളെ നിലകൾ നല്ലതേ നടക്കും நீங்க எடுத்துருக்க முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி அந்த வெற்றி பெற எங்கள் அத்தனை பேர் சார் எங்க பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கோம் என்று சொல்லிக்கொண்டு உங்கள்டவருக்கு விடைபெறுவேன் நான் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் டிராவல் அவர் உதயகுமார் அவர்களும் பக்கத்தில் தான் பக்கத்தில் நாங்கள் மாவட்டம் பக்கத்தில் இருக்கிறோம் எங்க வீடு ஊர் வேண்டாம் ஊர் விட்டு ஊர் வந்து ஓடி போகிட்ட மாதிரி ஓடி போய்ட்டு இந்த சி இருக்க வேண்டான்ட்டு அது ஒரு அது ஒரு ஒரு சந்தோஷம் அதனால நீங்களும் தனியாக இருக்காதீங்க குடும்பத்தோடு இருக்கு குடும்பத்தோடு இருக்கு

கொண்டு வந்து அது எல்லாருக்கும் அப்படி பரவிடுச்சு காரணம் என்னென்னா நம்மளுடைய படைப்பு இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில் உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாத்தினாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தனி உங்கள் பாட்டை படத்துக்கு ஒட்டாமல் ஒரு மியூசிக் ரைட்டர் போட்டு நீங்கள் வந்து அவங்க அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்கள் படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு அதுக்கு பாட்டுறது அவர் ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேரும் தான் க்ரியேட் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களாக வர்றது பிளே பிளேவேக்ஸிங்க சொல்லுவாங்க அவங்களுக்கு பணம் கொடுத்துனா அவங்க வந்து பாடுறாங்க இருந்த எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸ்ல உள்ள கான்ட்ராக்டில் இருந்தோம் எங்களுக்கு தெரியாது அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்கிளி படம் அவ்வளவு சேலாயிருக்கு பத்திரக்காளியெலாம் அவ்வளோ சேலாயிருக்கு அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார் தட் இஸ் பணத்தை எவ்வளோனாலும் கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோடய பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கப்புறம் தான் கச்சேரி ஆட்களை ஃப்ரீயாக பாட சொன்னார் பாலு திட்டினட்லையே அதுக்கு நான் சத்தம் பண்ண வரேன் உனக்கு தேவையா நான் ஆக காற்று அதில் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது நீங்கள் ராயல்டி கட்ட தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்கள் ஏழு கோடி ரூபா கொடுத்து ஒரு மியூசிக் ரைட்டர் போட்டு அவன் பாட்டு கைதட்டில் உள்ளாமல் எங்கள் பாட்டுக்கு முடிஞ்சிட்ருக்கியா நீ பொட்டு வச்ச தங்க கோடா ஊருக்கு நீமா மகுடம் போட்டோம் அந்த பாட்டை போட்டு நீங்க என்ன அர்த்தம் சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா ஓ ஏழு கோடி ரூபா கூட்டம் பாட்டு கிட்டவுல எங்க பாட்டை போட்டவொன்னா கைதட்டில் வருது என் ஜோடி மஞ்ச கூறுவி பாட்டு தான் சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு மியூசிக் போட்டவனால் ஓம் பாட்டு கிட்டாவுலையா எங்கள் பாட்டு போட்டோன்னா கை கைட்டான் உச்சி அடிக்கிறான் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை எங்கள் பேர் போடாமல் தானே எங்கள் மூச்சுக்கு பணம் கொடுத்தா அவ்வளோ கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்கள் பாட்டு போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவார் இப்போ கேட்காம போடுறது தான் அவருக்கு கோவரது காரணம் எங்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சண்டைப்படுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார் பல பேர் நினைக்கிறீங்க ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும் விதி எவோ உருவாக்குறானோ இப்போ இவங்க கதையை வந்து வேறு லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் க்ளைம் பண்ணலாம் என்னோடய சீன்ஸ் விழு அதாவது எங்களுக்கு ஃபா ஃபார்ட்டி செகண்ட்ஸ்னு வச்சுங்களா அதில் ரூலன்னு சொல்லி அதில் சொன்னால் அவங்களுக்கு புரியாது அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதையை எடுத்து வேறு கதை பண்ணாலும் ஏய் இது நம்ம கதையில் ரெஸ்பான்ஸ் பண்ணி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்கெலாம் ரைஸ் உண்டு எதாவது உருவாக்குனானோ அவனுக்கு அதில் பங்கு உண்டு அந்த மாதிரி தான் ராயல்ட்டிங்கிற வகரம் போயிட்டுருக்கு அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம் ஏன்னா பாருங்கள் எந்த படத்துக்குமே வராது ஏன்னா எங்களுக்கு தெரியல நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டுக்கானேன் அப்படிங்கும் தான் உங்களுக்கு வருது அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை எங்க பாட்டு அவ்வளோதான் ஒன் மியூசிக் ரைட்டரால போட முடியல எங்க பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்குது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்போம் நாங்கள் அது கேட்டுதான் இன்னும் சந்தோஷமா கொடுத்துருப்போம் தான் கொஸ்டின் என்னுடைய சொத்தை எப்படி தரி திருடலாம் நீ என்னுடைய கேட்டுக்கொள்ள எப்படி நுழையலாம் நீ தான் ஒரு மியூசிக் வச்சிருக்கே வச்சிருக்கேன் படத்து இல்லை அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்கரேஜ் பண்றதுக்கு தான் அந்த விஷயம் இல்லாம் அது எல்லாமே நல்ல தான் புரிஞ்சுக்க எல்லாம் எங்களுக்கு பணத்தாச கிடையாது இல்லை எக்கச்சக்கமாக இருக்குது செலவு பண்ண முடியாமல் எக்கச்சக்க பணம் வச்சுருக்கோம் அது இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் யாருக்கும் நாங்கள் ஏன் ஹெல்ப் பண்ணி நீங்கள் உழைச்சி முன்னுவாங்க நீங்கள் யாரும் என்ன பண்ணிட்டீங்கன்னு கேட்குறீங்க அதெல்லாம் இல்லை ஏன்னா கல்யாண மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவோம் நல்லது உக்காரத்துப்போம் எதுக்கு இது அடுத்த பிஸ்னஸ்ஸு நம்ம வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரம் இருக்கும் அதனால் சேர்த்து வச்சலாம் அடுத்த குழந்தைங்களுக்கு பேரம்பேத்திகளுக்கு அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு தம்பி பிள்ளைங்களுக்கு அக்கா பிள்ளைங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்க தான் எங்களுக்கு அதுக்கு தான் சம்பாதிக்கணும் அவங்களும் நல்லா இருக்கணும் எங்களை மாதிரின்னு அதனால் ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க மற்றவங்களுக்கு தர்ண தான தர்மம் பண்ணுறோம் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை தான தர்மம் பண்ணுங்கள் மற்ற கஷ்டவர்களுக்கு கொடுங்க ஃப்ரீயாக கொடுங்க மனசார இருக்குங்க ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சது நாங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்கிறோம் நீங்கள் அதே மாதிரி இருங்க சந்தோஷமாக இருங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறீங்க நாளைக்கு நல்லா இருக்க போகிறீங்க இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்கள் வாழ்வீங்க உங்கள் எண்ணத்தை ஸ்திரப்படுத்துக்கேன் நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும் நான் டைரக்டர் தான் நான் ஃபிலிம் டைரக்டர் தான் வரப்பேன் இல்லைப்பா நான் நடிகர் தான் தான் வரப்போகிறேன் ஏன்னா அதில் இருக்கேன் அந்த கனவு தான் உங்களை மேலே கொண்டு போகவே தவிர பத்து பக்கம் திங்க் பண்ணீங்கன்னா வராது மியூசிக் கிடைச்சா பண்ணலாமே பாட்டு எழுத நான் எழுதலாமே அப்படி வச்சுக்கூடாது என்ன மாதிரி ஆனால் எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சிட்டேன் எல்லாத்துலேயும் பாட்டு எழுதுறதுலையும் ஜெயிச்சிருக்கேன் எல்லா பாட்டும் என்ன பாட்டு எல்லாம் அது கச்சகமா இருக்கு அந்த மாதிரி அதுலையும் ஜெயிச்சிருக்கேன் மியூசிக் டைரக்ஷன்ல நூத்தி அறுபத்தெட்டு பாடம் பண்ணிட்டு அது ரெண்டாயிரம் பாட்டு வரைக்கும் எழுதியிருக்கிறேன் நிறையா எல்லாத்துலேயும் ஜெயிச்சது கடவுளுடைய செயல் என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடைச்சா இப்போ நீங்க ஒரு வேலைக்கு விட்டீங்கன்னு நான் வந்துடுவேன் அந்த மாதிரி வேலை வேணும் அதனால அந்த அந்த மாதிரி வேலை தான் அங்கே நாங்கள் நீங்களும் உங்கள் மனசை மாற்றிக்கொண்டு நல்ல இளை நிலைங்க நல்ல நோக்கே பயணப்படுங்கள் நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும் உங்க ஐடியா பிரமாவமாக இருக்கு நான் சொன்ன மனசுல ஏற்றுக்கொண்டு டேரக்டர் சென்னையில் டைரக்டர் பிடிங்க எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரத்துக்கு நாங்கள் இருக்கோம் எல்லாம் பார்த்துக்கலாம் சிக்கரமாக பண்ணலாம் தேங்க்யூ சார் நன்றி நன்றி எல்லோரும் நன்றிங்க ரொம்ப நன்றி நன்றி நன்றி